தொடரும் பாதாள குழுக்களின் அட்டகாசம், அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் சட்டத்தரணிகள். அடுத்து நடக்கப் போவது என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பாதாள குழுக்களின் அட்டகாசம் தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை முழு இலங்கையையும் அதிர வைத்த ஒரு சம்பவம் அக்குரேகுட பகுதியில் நடந்தேறியது. சட்டத்தரணி ஒருவரும் அவருடைய மனைவியும் படுகொலை செய்யப்பட்டார்கள். இன்று நீதித்துறையின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய சட்டத்தரணிகளுக்கே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. கடந்த ஆண்டு பாதாள குழுக்களுடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் பல தீர்மானங்களை எடுத்திருந்தது. 2025ஆம் ஆண்டு தரவுகளின்படி 100 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இலங்கையில் பதிவாகி இருக்கின்றன. அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 50 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய 44 துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் கடந்த ஆண்டு 2404 துப்பாக்கிகள் போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கின்றன, அதாவது கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இப்படி சட்டவிரோதமாக துப்பாக்கிகளை பயன்படுத்தி பாதாள குழுக்கள் பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றார்கள். இதனை கட்டுப்படுத்துவதற்காக கடந்த ஆண்டு அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில் இந்தோனேஷியாவில் வைத்து முக்கியமான 5 பாதாள உலக குழு தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்ட பின் முக்கியமான பல தகவல்களை அரசாங்கம் பெற்றுக்கொண்டது. குறிப்பாக பாதாள குழுக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் கண்டறியப்பட்டன. பல பாதாள குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டார்கள். மிகப்பெரிய அளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டன. இப்படி மீட்கப்பட்டு பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தி நாட்டில் போதைப் பொருளற்ற ஒரு கலாசாரத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து வந்தாலும் கூட இந்த பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை தற்போது தோன்றியிருக்கின்றது. கடந்த ஆண்டு யாரும் மறக்க முடியாத ஒரு சம்பவம் அரங்கேறியிருந்தது. நீதிமன்றத்திற்குள் வைத்து ஒருவர் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டார். இது அந்த தருணத்தில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் தற்போது இந்த நீதித்துறையின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய சட்டத்தரணிகளுக்கும் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையிலான செயற்பாடுகளை இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை அக்குரேகொட பகுதியில் நடந்தேறிய சம்பவம் அதற்கு உதாரணமாக குறிப்பிடலாம். இந்த சம்பவத்தை அடுத்து நேற்றைய தினத்திலே சட்டத்தரணிகள் சங்கம் ஒன்று கூடியிருக்கிறது. இந்த பொது சபை கூட்டமானது 14 வருடங்களுக்கு பின்னர் கூடியிருக்கிறது. அந்த கூட்டத்தில் 3500க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் பங்கேற்றிருக்கின்றார்கள். அதிலே முக்கியமான பல கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. நாட்டில் பெருகி வரும் கொலை கலாசாரத்தை ஒழித்து பொதுமக்களின் பாதுகாப்பை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும். இன்று நாடு முழுவதும் சகல நீதிமன்றங்களிலும் சட்டத்தரணிகள் தங்களுடைய கடமைகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று நீதிமன்ற நடவடிக்கைகளில் சட்டத்தரணிகள் பங்கேற்கவில்லை. அதனால் நீதிமன்ற செயற்பாடுகள் முடங்கி இருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் இந்த சட்டத்தரணிகள் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் குறித்து ஆதாரமற்ற கருத்துக்களையும் தவறான கருத்துக்களையும் பரப்பும் நபர்களுக்கு எதிராக அதிருப்தியை வெளியிடுதல் என்ற ஒரு தீர்மானத்தையும் கூட இவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். உண்மையில் இது போன்ற சம்பவங்கள் இடம்பெறுகின்ற பொழுது போலியான செய்திகள், தவறான கருத்துக்களை வெளியிடுவதன் மூலம் அந்த குற்றவாளிகள் தப்பிப்பதற்கும் அது வழிவகை செய்கின்றது என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. இந்த சம்பவமானது இன்று மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருப்பதன் காரணமாகவே சட்டத்தரணிகள் ஒன்று கூடி இந்த தீர்மானத்தை எடுத்து அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். உண்மையில் அரசாங்கம் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தி போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கான தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக அந்த பாதாள குழுக்களை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பதுதான் கவலை அளிக்கிறது. இது தொடர்பாக முன்னாள் இராணுவ தளபதியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா கூட ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். சகல இராணுவத்தையும் கொழும்பில் நிலைநிறுத்தினாலும் கூட இது போன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை நிறுத்த முடியாது என்ற ஒரு கருத்தையும் கூட சரத் பொன்சேகா வெளியிட்டிருக்கின்றார்.
කාට හරි වෙඩි තියනවා කියන එක මුළු හමුදාවම කොළඹට දැම්මත් නවත්තන්න පුළුවන් ලේසි දෙයක් නෙමෙයි.
உண்மையில் இந்த சம்பவமானது ஒட்டுமொத்த இலங்கைக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் இந்த நிலைமையினை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் செய்ய வேண்டியிருக்கிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது? அரசாங்கம் இந்த செயற்பாடுகளை கட்டுப்படுத்த எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இது போன்ற மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.